வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கடந்த பத்து ஆண்டுகளில் விளம்பரங்களுக்காக மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு கோடி செலவிட்ட மத்திய அரசு, தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் பதில். கடந்த தேர்தலை விட தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்தது. சித்தோடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு, எந்திரங்கள் வைக்கப்பட்ட அறைக்கு சீல். எலன் மஸ்கின் இந்திய பயணம் திடீர் தள்ளி வைப்பு. தேர்தல் முடிந்துவிட்டாலும் தமிழக அரசு செயல்பாட்டில் தொடரும் கட்டுப்பாடுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் சரிவு. மக்களிடம் ஜனநாயக கடமை ஆற்றும் உணர்வு குறைகிறதா? காரணம் புரியாமல் அரசியல் கட்சிகள் கலக்கம். வெளிநாட்டு சக்திகளுடன் சேர்ந்து என்னை பதவியிலிருந்து நீக்க சதி. கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி பரபரப்பு குற்றச்சாட்டு. எங்கும் மறு தேர்தல் நடத்த தேவையில்லை. தமிழகத்தில் வாக்கு சதவீதத்தை இறுதி செய்வதில் தாமதம் ஏன்? தலைமை தேர்தல் அதிகாரி விளக்கம். வடிவேலு காமெடி கட்சி பாடலுக்கு நடனம். திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில் ரீல்ஸ் வீடியோ எடுத்த பெண் பணியாளர்கள், பக்தர்கள் கண்டனம். முதுமலை பந்திப்பூர் சாலையில் குட்டி யானையை தாக்கி கொன்ற புலி, உடலை எடுக்க விடாமல் தாய் யானை பாச போராட்டம். தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டாயா என்று கூறி ஊராட்சி துணைத் தலைவி மகளிடம் தகராறு, தட்டி கேட்ட பெண் அடித்து கொலை. திகார் சிறைக்குள் கெஜ்ரிவாலை கொல்ல சதி, ஆம் ஆத்மி மீண்டும் குற்றச்சாட்டு. வெள்ளித்திருப்பூர் அருகே கிணற்றுக்குள் தவறி விழுந்து மாணவர் சாவு. தண்ணீர் உள்ளதா என எட்டி பார்த்தபோது பரிதாபம். தாளவாடி பகுதியில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை. பத்தாயிரம் வாழைகள் முறிந்து நாசம். ரோட்டில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. கோபியில் பிரிட்ஜ் வெடித்து தீப்பிடித்தது. பொருட்கள் எரிந்து நாசம். தாளவாடி அருகே கிராமத்துக்குள் புகுந்து காட்டு யானை தாக்கியதில் மூதாட்டி பலி. அரசு ஆஸ்பத்திரியில் பொதுமக்கள் போராட்டம். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைதான ஜாபர் சாதிக் வழக்கை விசாரிக்கும் அதிகாரி பதவி நீக்கம், மத்திய அரசு உத்தரவு. கேரளாவில் பிரபல சினிமா இயக்குநரின் மகன் வீட்டில் ஒரு கோடி நகை கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் எழுபது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குப்பதிவு. மொடக்குறிச்சியில் அதிக வாக்குகள் பதிவாகின. ஈரோட்டில் நூற்றி ஐந்து டிகிரி வெயில் கொளுத்தியது. அனல் காற்று வீசியதால் பொதுமக்கள் அவதி. ஈரோடு மாவட்டத்தில் வாக்குப்பதிவின் போது விதிமீறியதாக நான்கு வழக்குகள் பதிவு. ஈரோட்டில் வடமாநில பெண் தூக்கு போட்டு தற்கொலை. வெயில் கொடுமையால் விபரீத முடிவு. வெள்ளோடு அருகே எரிந்து சாம்பலான நிலையில் விவசாயி பிணம். கொலையா? போலீஸ் விசாரணை. சொந்தமாக கார் இல்லை. அமித்ஷாவுக்கு முப்பத்தி ஆறு கோடி சொத்து. சந்திரபாபு நாயுடுவின் சொத்து மதிப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையங்களை இரவு பகல் பார்க்காமல் கண்காணிக்க வேண்டும். அதிமுக நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள்.
பவர் பிளே பந்து வீச்சில் முன்னேற்றம் தேவை சென்னை கேப்டன் பேட்டி. கொல்கத்தா அணிக்கு பதிலடி கொடுக்குமா பெங்களூரு? இன்று மீண்டும் மோதல். டெல்லி கேபிட்டலுக்கு எதிரான ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி இருநூத்தி அறுபத்தி ஆறு ரன் குவிப்பு. வாக்களிக்க தகுதியிருந்தும் பதினெட்டு கோடி பேருக்கு ஓட்டு இல்லை. என்ன செய்யப் போகிறது தேர்தல் ஆணையம்? மறுவாக்கு கோரி தேர்தல் அதிகாரியிடம் புகார். தோல்வி பயம் வரும்போது எல்லாம் தி. மு. க. மாற்றுப்பாதையை தேடும் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் கிடைக்காது ராகுல் காந்தி திட்டவட்டம். காங்கிரஸ் தலைவர் ஜதீந்தர் சிங் பிட்டு பாரதிய ஜனதாவில் இணைந்தார். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.